Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி காரைக்குடி ஸ்டைலில் ஒரு சூப்பரான வாழைப்பூ குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். தினைக்கும் என்ன குழம்பு வைக்கலான்னு ரொம்பவே குழம்பி போயிடுவோம். இது மாதிரி ஆரோக்கியமான குழம்பு ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. வாழைப்பூ குழம்பு செய்கிறதுக்கு இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான வாழைப்பூ வாங்கி அதில் இருக்க தண்டை ரிமூவ் பண்ணிடுங்க. வாழைப்பூவில் இருக்க தண்டு எல்லாமே எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு நான் ப்ரீவியஸ் வீடியோவில் எல்லாமே போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதே டீஸ்பூனில் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே லோ ஃப்ளேமில் லைட்டாக வதக்கி கொடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த வாழைப்பூ குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். முக்கியமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி கொடுங்க. வெங்காயம் தக்காளி இது மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூடவே துருவன கால் மூடி தேங்காவை இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த சூட்லேயே நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது கூட 3 டேபிள் ஸ்பூன் சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லைன்னா 3 ஸ்பூன் வரமிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரொம்ப சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முக்கியமாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த மசாலா எல்லாமே சேர்க்கணும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி மோரில் இல்லாட்டினா தண்ணியில் போட்டு இது மாதிரி வச்சுருங்க. இப்படி வைக்கும்போது கருத்து போகாமல் இருக்கும். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. பட்டை ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம பொடி பொடியாக வெட்டி வச்ச வாழைப்பூவை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பூ வதக்கும் போது அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்க்கறனால வாழைப்பூ கருத்து போகாமல் அதோட நிறம் நல்லா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த வாழைப்பூ ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அப்படியே இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 கப் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு ரொம்ப தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கல்லுப்பையும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் நல்லா வேக விடலாம். இப்போ குழம்பு நல்லா வெந்துருச்சு. அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. வாழைப்பூவும் உங்களுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த வாழைப்பூ பார்க்குறதுக்கு அப்படியே நெத்திலி மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். நிறைய காய்கறிகள் வச்சு நிறைய குழம்பு வெரைட்டிஸ் நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் ரொம்பவே ஆரோக்கியமான வாழைப்பூ குழம்பு நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். அந்த வாழைப்பூவை இது மாதிரி மட்டன் சிக்கன் குழம்பு செய்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் அதே சுவையில் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனும் அழுத்திருங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங். பாய்.